இந்த விருப்பாச்சி குகையை தான் சில பேர் ஜீவசமாதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, குகை நமசிவாயருடைய சீடர்கள் ரெண்டு பேர். ஒருவர் குரு நமசிவாயர், இன்னொருவர் விருப்பாச்சி. குகை நமசிவாயருடைய சீடர்களில் அதிக ஞானம் பெற்றவர்கள் இவங்க ரெண்டு பேர். குருவை மிஞ்சிய சிஷ்யர்கள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. தன்னுடைய குரு கட்டளை பேரில் குரு நமசிவாயர் சிதம்பரத்துக்கு போகிறார். அங்கே அவருடைய ஜீவசமாதி பார்க்கலாம். விருப்பாச்சி அப்படிங்கிறவர் குகை நமசிவாயருடைய ஜீவசமாதிக்கு மேலே ஜீவசமாதி அடைகிறாரு.
நிறைய வாங்கிட்டு வாங்க. பொறுமையா போயிட்டு வாங்க. வேட்டியை.
ஏங்க பிஸ்கட் கொடுங்க. அவர் நல்ல அருமையான ஒரு கருத்தை சொன்னார். வாழ்க்கையில இவ்வளவு நாள் தெரியல, ஒரு நாய் ஒரு நாய் இருந்தா குரங்கு கிட்டவே வரமாட்டேங்குதுன்னு கரெக்டா வரல பாருங்க. நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டியதில்லை. அது அது மாதிரி அங்கேயே உட்காந்து பயப்படுது அந்த குரங்கு.